ஹாய் கைஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan I P S Academy. So இன்னைக்கு வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்றதுக்கு முன்னாடி, நம்ம இன்ஸ்டியூட்ல எஸ்ஐ மற்றும் பிசியாக புதிய ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் ரெண்டுமே அவைலபிளா இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேட்ச் ஆல்சோ அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தொடர்புகளுடைய தொலைபேசி எண் eight one triple two triple nine seven one, சரிங்களா? ஓகே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா காக்கியின் கனவுகள் டூ பாயிண்ட் ஓ அப்படின்ற ஒரு சீரிஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த சீரீஸ்ல இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா அறுநூத்தி அறுபத்தி ஓராவது கேள்வியிலேருந்து அறுநூத்தி தொண்ணூறாவது கேள்விகள் வந்து பார்க்க போறோம். ஸோ இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந்த இந்த பிடிஎஃப் உங்களுக்கு வேணும், கம்ப்ளீட்டாக ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு கொஸ்டின் இருக்கும். இது ஃபுல்லாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா eight one triple two triple nine seven one இந்த நம்பர் கால் பண்ணி இதை வந்து நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஓகே, ஸோ வார்தா கல்வி திட்டத்தை உருவாக்கியவர் யார் அப்படின்னு சொல்லும்போது வார்தா கல்வி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு நம்முடைய மகாத்மா காந்தி அவர்களால் உருவாக்கப்பட்டது. சிதம்பரத்தில் அண்ணாமலை பல்கலைக்கழகம் அமைக்கப்பட்ட ஆண்டு. ஸோ முதல் முதல்ல இந்தியாவில் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு சென்னை பல்கலைக்கழகம் மெட்ராஸ் யூனிவர்சிட்டி ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு சிதம்பரம் நாடார், அதாவது பார்த்தோன்னா அண்ணாமலை பல்கலைக்கழகம் சிதம்பரத்தை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க நைன்டீன் டுவெண்ட்டி நைன்ல. இந்தியாவின் நவீன கல்வி முறையை தொடங்கிய முதல் ஐரோப்பிய நாடு யாரு? சரியா, முதல் ஐரோப்பிய நாடு அப்படின்னு கேட்கும்போது போர்ச்சுகல் தான். இவங்க தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டுல இந்தியாக்குள்ள வந்திருப்பாங்க. ஸோ இவங்க தான் வந்து நிறைய சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. மாடர்ன் எஜுகேஷனை பொறுத்த ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பார்த்தோன்னா போர்ச்சுகல். இந்தியாவில் புதிய கல்விக் கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு. புதிய கல்விக் கொள்கை அப்படின்னு சொல்லும்போது நைன்டீன் எயிட்டி சிக்ஸ் இது புதிய கல்விக் கொள்கை. தேசிய கல்விக் கொள்கைன்னு சொல்லும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு தேசிய கல்விக் கொள்கை, புதிய கல்விக் கொள்கை, புதிய கல்வி திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு. இது மூணுமே நாங்கள் பார்த்தோம். மூணுமே நீங்க பார்த்து வச்சிருமா இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் வரை கல்வித்துறை மாநில பட்டியலில் இருந்தது. நைன்டீன் செவன்டி செவன் பார்த்தோன்னா மாநில பட்டியலில் தான் இருந்தது. நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் குறு அரசியலமைப்பு அங்கதான் இருந்தது. தற்போது கல்வித்துறை பொது பட்டியலில் உள்ளது. ஸோ இதுவும் கரெக்ட். ரெண்டு கூற்றுமே சரி. கூற்று one and two is right answer. அடுத்த கொஸ்டின், பருத்தி உற்பத்தியின் பிறப்பிடம் இந்தியா என்ற கூறியது யார் பார்த்தீங்கன்னா எட்வர்ட் பெயின்ஸ் அவர்கள் தான் குறிப்பிட்டிருப்பாங்க. பருத்தியோட தாயகமே இந்தியா தான் அப்படின்றத குறிப்பிட்டிருப்பாங்க. இந்தியாவில் முதல் முறையாக நவீன முறையில் எஃகு தயாரிக்கப்பட்ட இடம் சொல்லும்போது குல்டி. அதுதான் பார்த்தோன்னா பின்னாடி பேர் மாறி என்ன பண்ணிச்சு இப்போ இந்த ஜம்ஷெட்புரா மாறிக்குது. குல்டி என்பது சரியான விடை. இந்தியாவின் பழமையான நெசவு தொழில் எது? பழமையான தொழில் சொல்லும்போது நெசவு. இந்தியாவின் பழமையான குடிசை தொழில், முக்கியமான தொழில் சொல்லும்போது நெசவு தான். உள்ளாட்சி அமைப்பின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா ரிபன் பிரபு. ரிபன் பிரபு இவர் தான் பார்த்தோன்னா உள்ளாட்சி அமைப்பின் தந்தை என அறியப்படுகிறார். சென்னை மாநகராட்சி கட்டிடத்திற்கு இன்னைக்கு வரைக்கும் ரிபன் மாளிகை என்றுதான் பெயரை சூட்டப்பட்டுள்ளது. மதராஸ் சென்னை என்ன மாற்றப்பட்ட ஆண்டு. மெட்ராஸ் அப்படின்றது சென்னைன்னு மாத்தினது எப்போ பார்த்தோன்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல கலைஞர் கருணாநிதி அவர்களால் மாற்றப்பட்டது.
புனித ஜார்ஜ் கோட்டை ஆங்கிலேய எங்க கட்டப்பட்டது? செயின்ட் ஜார்ஜ் கோட்டை அப்படின்னு சொல்லும்போது சென்னை, அதான் மட்ராஸ், மட்ராஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா கட்டியிருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிசி கொஸ்டின் மாதிரி, சார் இருபத்தி ரெண்டு எஸ்ஏ கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி தான் டேவிட் கோட்டை, டேவிட் சொல்லும்போது கல்கத்தா. சரியா? அடுத்து புனித ஜார்ஜ் கோட்டை, ஜார்ஜ் அப்படின்னு சொல்லும்போது சென்னை. வில்லியம் கோட்டை அப்படின்னு சொல்லும்போது சாரி டேவிட் கோட்டை கடலூர், செயின்ட் ஜார்ஜ் கோட்டை சென்னை, வில்லியம் கோட்டை கல்கத்தா. மாகாண இரட்டை ஆட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. சரியா? Four three two one four three two one என்பது சரியான விடை. ஆரிய சமாஜம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு. ஆரிய சமாஜம் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு மூல்சங்கர் என்று அழைக்கப்படுகிற தயானந்த் சரஸ்வதியால் உருவாக்கப்பட்டதான் நம்ம இந்த வந்து ஆரிய சமாஜம். இது வந்து பார்த்தோன்னா சுத்தி இயக்கத்துடன் தொடர்புடையது. ஆரிய சமாஜம் சுத்தி இயக்கம், ஏன்னா சுத்திகரிப்பு. அதே மாதிரி கோ பேக் டு வேதாஸ், வேதங்களுக்கு திரும்ப செல்வோம் அப்படின்றதும் இதோடைய முழக்கமாக இருந்திருக்கும். அடுத்த கொஸ்டின், கொஸ்டின் நம்பர் எழுபத்தி நாலு. இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர் யார்? டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் தான் பார்த்தீங்கன்னா இந்தியாவின் முதல் பெண் மருத்துவராகவும், இந்தியாவுக்கு சட்டமேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்ணாகவும், தேவதாசி மொழி ஒழிக்க காரணமாக இருந்தவரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல இருந்து பார்த்தோன்னா சென்னை அடையாறுல இருந்து பார்த்தோன்னா புற்றுநோய் ஹாஸ்பிட்டலும் அவை இல்லமும் தொடங்க காரணமாக இருந்தவரும் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் தான். கூற்று ஒன்று, ரூபாய் என்ற சொல் சமஸ்கிருத வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. ரூபியா என்றால் சமஸ்கிருத நாணயம் என்று பொருள். சரியா? ஸோ ரூபியானா சமஸ்கிருதத்துல நாணயம் என்ற பொருள்னு கொடுத்துக்கிறாங்க. ஸோ ரெண்டுமே சரி. ரூபியான்ற போது பார்த்தோன்னா ரூபாய், ரூபியா அப்படின்றது நூற்றி எழுபத்தி எட்டு கிராம் எடை கொண்ட ஒரு வெள்ளி நாணயத்தின் பெயர் தான் அது ரூபியா அப்படின்னு கவர் பண்ணியிருப்பாங்க. சரியா? ஸோ இதான் பார்த்தோன்னா ரூபாய் அப்படின்ற மாதிரி மருவி வந்திருக்குது. ஆங்கில தங்க நாணயங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? தங்க நாணயங்கள் வந்து பார்த்தோன்னா கரோலினா என்றும், வெள்ளி நாணயங்கள் வந்து ஏஞ்சலினா என்றும் அழைக்கப்பட்டது. இந்திய ரிசர்வ் வங்கி நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு இந்திய ரிசர்வ் பேங்க் சட்டம் உருவாக்கப்பட்டது. பணத்தின் தீர்வும் அதன் சிக்கலும் சாரி பணத்தின் சிக்கலும் அதன் தீர்வும் என்ற நூலின் அடிப்படையில், அம்பேத்கர் நூலின் அடிப்படையில் முப்பத்தி நாலாம் ஆண்டு ஆர்பிஐ ஆக்ட் நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல R B I launch at Kolkata. Nineteen thirty seven R B I என்ன பண்ணியிருப்பாங்க, தன் தலைமையிடத்தை வந்து பார்த்தோன்னா turn change into Mumbai head office. மும்பையில் வந்து பார்த்தோன்னா நைன்டீன் ஃபார்ட்டி நைன்ல வந்து பார்த்தோன்னா first nationalised bank of India, முதல் தேசியமயமாக்கப்பட்ட வங்கியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல மாற்றிருப்பாங்க. ஸோ அட் ப்ரெசென்ட் பார்த்தோன்னா வங்கிகளின் வங்கி, மைய வங்கி எல்லாமே பார்த்தோன்னா ஆர்பிஐ தான், ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தான் கொண்டு வந்திருப்பாங்க. இந்திய ரூபாயின் குறியீட்டை உருவாக்கியவர் யார் அப்படின்னு சொல்லும்போது ஏற்கனவே பார்த்தோன்னா ஒருங்கிணைந்த விழுப்புரம் மாவட்டத்தில் இருந்தார். அட் ப்ரெசென்ட்ல பார்த்தோன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருந்தார். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு டி உதயகுமார் என்றவர் என்ன பண்றாரு, இந்திய ரூபாய்க்கான குறியீட்டை உருவாக்குறாரு. ஸோ இந்த குறியீடு தான் பார்த்தோன்னா இந்திய ரூபாய்க்கான குறியீடு. ஸோ உலக அளவில் குறியீடு பட்டியலில் நம்மளும் பார்த்தோன்னா ஜாயின் பண்றதுல பெருமை தான்.
விலைகள் குறைந்து பணத்தின் மதிப்பு உயர்வது. பணத்தின் மதிப்பு உயர்ந்தா ஒரு வாட்டமாக இருப்பாரு. பணம் தான் சொல்லுவாங்க, பணம் தான் ஒரு மாதிரி பேசுற, பணம் எல்லாம் ஒரு மாதிரி பேசுற, ஒரு வாட்டமா தான்டா இருக்கிற ஆளு நீ அப்படின்னுவாங்கல்ல. வாட்டம் அப்படின்னா பணம் அதிகமாக இருந்தா ஒரு வாட்டம்னு அர்த்தம். ஸோ பணம் கம்மியா இருந்துச்சுன்னா அது வீக்குன்னு அர்த்தம். அப்ப விலைகள் குறைந்து பணத்தின் மதிப்பு உயர்ந்தா அதுக்கு பேர் பண வாட்டம். பண வாட்டம். விலைகள் உயர்ந்து பணத்தின் மதிப்பு குறைஞ்சுன்னா அதுக்கு பேரு பண வீக்கம் என்று அழைக்கப்படுகிறது. வங்கி பணம் என்பது காசோலை, வரைவு கடை, வரைவு, கடன் அட்டைகள் எல்லாமே தான். செக்கு, டிராஃப்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தோன்னா fixed deposit, A T M card, debit card எல்லாமே என்ன தான், வங்கி பணங்கள் தான். இந்தியாவில் திட்டக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தான் மார்ச் மாதம் திட்டக்குழு அமைச்சிருப்பாங்க. திட்டக்குழுவின் தலைவராக செயல்பட்டவர் யார் தலைமையில் கொண்டு வரப்பட்டதுன்னா நேரு அவர்களின் தலைமையில் கொண்டு வரப்பட்டது. திட்டக்குழுவின் தலைவராக பிரதமர் தான் இருப்பாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தான் என்ன பண்ணியிருப்பாங்க, திட்டக்குழுக்கு மாறாக நிதி ஆயோக் அப்படின்ற ஒரு கான்செப்டை மோடி அவர்களால் அறிவிக்கப்பட்டது. ஸோ நிதி ஆயோக்கின் தலைவரும் பார்த்தாலும் பிரதமர் தான். இந்தியாவின் பொதுத்துறை நிறுவனங்களின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? இந்திய பொதுத்துறை நிறுவன தந்தை சொல்லும்போது வி கிருஷ்ணமூர்த்தி. ஏன்னா ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் போது வேளாண்மை தொடர்ந்து தொழில்துறைக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. நீடித்த நிலையான வளர்ச்சி அப்படின்ற கான்செப்ட்ல முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. அந்த முக்கியத்துவத்தின் அடிப்படையில் ஸோ பொதுத்துறைன்னு சொல்லும்போது அரசாங்கமும் தனியார் துறையும் ரெண்டுமே சேர்ந்து ஒர்க் அவுட் பண்ணலாம்னு முடிவு பண்ணும்போது அந்த பிளானை எஸ்டாப்ளிஷ் பண்ணது முக்கிய காரணமாக இருந்தவர் வி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். அதனாலதான் அவர் இந்திய பொதுத்துறை நிறுவனங்களின் தந்தை என அழைக்கப்படுகிறார். இந்தியாவில் நிதி ஆயோக் செயல்பட துவங்கிய ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு தான் இருப்பாங்க நிதி ஆயோக்கை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இந்தியாவில் அதிக பணியாளர்களை கொண்ட பொதுத்துறை நிறுவனம் ரயில்வே. ஆல்மோஸ்ட் பார்த்தோன்னா ஒரு லட்சத்துக்கு மேல வந்து ஒர்க் பண்றாங்க. கூற்று ஒண்ணு, இந்தியா கலப்பு பொருளாதாரத்தை கொண்டுள்ளது. சரி. ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா கலப்பு பொருளாதாரம் சொல்லும்போது ஆஹ் இந்தியா வந்து பார்த்தோன்னா பொதுத்துறை மற்றும் தனியார் துறை ரெண்டு டிபார்ட்மெண்ட்டும் வச்சு வந்து கலப்பு பொருளாதாரம். கலப்பு பொருளாதாரம் என்பது முதலாளித்துவம் மற்றும் பொது உடைமையின் கலவையாகும். முதலாளித்துவம்னா பிரைவேட்டு, பொது உடைமைனா கவர்மெண்ட், ரெண்டு சேர்ந்த கலவை தான். ரெண்டு கூற்றுமே சரி. இந்திய புள்ளியியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார் சொல்லும்போது பி சி மகிலானோபிஸ். ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தினுடைய முன்னூறு தான் எடுத்திருப்பாங்க. அதான் பார்த்தோன்னா பிரிட்மேன் மகிலானோபிஸ் திட்டம் போயிருப்பாங்க. இவர் தான் இந்திய புள்ளியியல் துறையின் தந்தை. இந்திய புள்ளியியல் துறையின் தந்தை என அழைக்கப்படுபவர் மகிலானோபிஸ் அவர்கள் தான். ஜப்பான் நாட்டு பணத்தின் பெயர் என்ன? ஜப்பான் என், இந்தியா ரூபாய், இலங்கை ரூபாய், பாகிஸ்தான் ரூபாய். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இப்போ ஒரு சில ஏரியா சிங்கப்பூர், மலேசியா அப்படின்னு சொல்லும்போது மாறிட்டே இருக்கும். ஸோ இப்போ Australia dollar, America dollar, Canada dollar, இப்போ என்னன்பாங்க மலேசியா ரிங்கிட், இப்போ சவுதி ரியால். ஸோ இந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க. ஐரோப்பா ஒன்றியம்னு சொல்லும்போது ஐரோப்பா ஒன்றியம் மொத்த மொத்தமாக கொடுக்கும்போது என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அங்கே வந்து யூரோன்னு கொடுத்துருப்பாங்க. இங்கிலாந்து மட்டும் கேட்டால் பவுண்ட் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் பார்த்தோன்னா அந்நிய செலாவணி பெயர்கள்னு சொல்லுவாங்க.
இந்தியாவின் மிக பழமையான நாலந்தா பல்கலைக்கழகம் அமைந்துள்ள இடம். ஸோ நாலந்தா யூனிவர்சிட்டி அப்படின்னு சொல்லும்போது பீகார்ல காணப்படுறது. ராஜகிர் ராஜகிருகம் அப்படின்னு பெயர் பார்த்தா பீகார் மாநிலத்தில் காணப்படுறது. ஸோ தர்மசீலா பல்கலைக்கழகம் அட் பிரசன்ட்ல பார்த்தோன்னா வடமேற்கு பாகிஸ்தானுக்கு போயிடுச்சு அது. ஸோ அந்த பகுதி ஏற்கனவே சிந்து பகுதி தமிழ்நாட்டில் தான் இருந்தது, இப்போ அங்கே மாறிடுச்சு. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பெரும்புரட்சி வெளிப்படையாக நடைபெற்ற இடம், வெளிப்படையாக நடைபெற்ற இடம் பார்த்தோன்னா மீரட். சரியா? ஃபர்ஸ்ட் மீரட், அதுக்கப்புறம் ஜான்சி. முதல் முதல் ஸ்டார்ட் பண்ண இடம் பார்த்தோன்னா பராக்பூர். பராக்பூர்ல ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் நான் மீரட் வந்து மீரட் டு ஜான்சி, ஜான்சி டு மத்திய இந்தியா. ஸோ அதுக்கப்புறம் லக்னோ, கான்பூர் அப்படி என்ன பண்ணியிருப்பாங்க, டெல்லி வரையும் போயிருப்பாங்க. அடுத்து சிவகங்கையின் சிங்கம் என அழைக்கப்பட்டவர் யார்? சிவகங்கையின் சிங்கம் சொல்லும்போது மருது சகோதரர்கள் பொதுவாக அழைப்பாங்க. அந்த மருது சகோதரர்களே சிவகங்கை சிங்கம் சொல்லும்போது சின்ன மருது, பெரிய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மருது, சின்ன பேர் வந்து சின்ன மருதுன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த சின்ன மருது தான் என்ன பண்ணிருப்பாங்க, சிவகங்கையின் சிங்கம் என அழைக்கப்படுகிறார். ஸோ இன்னைக்கு பார்த்த இந்த முப்பது கேள்விகளும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னாக்கா ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, நோட் பண்ணி வச்சுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணி விடுங்க. இன்னொரு கண்டென்ட்டோட இன்னொரு வீடியோவில் அடுத்தடுத்த கிளாஸில் உங்களை மீட் பண்ணுறோம். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள், பயணிப்போம் அரசு அதிகாரிகளே. Vetri Thamizhan I P S அகாடமியுடன். நன்றி, வணக்கம். Thank you so much.